மாதிரி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரை பற்றி நமக்கு தான் தெரியும். ஆனால் வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியாது பாருங்க. புறஜாதிகளுக்கு அது தெரியாது. புறஜாதிகளுக்கு கிறிஸ்தவம் என்றால் கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து அப்படிதான் தெரியும் பாருங்க. அப்போ இவ்வளோதான் அவங்களுக்கு அவரை பற்றி தெரியும். தேவனை, இந்த பிதாவாகிய தேவனை பற்றி தெரியாது. ஆனால் நம்ம தான் ஆமாம் பிதாவை வெளிப்படுத்துறதுக்குன்னு தேவனால் நியமிக்கப்பட்டவர். பிதாவை வெளிப்படுத்த தான் குமாரன் வந்தார். கையை தட்டி வசனம் சொல்லுது, ஆமாம், என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னார். நீங்களும் நானும் தான் பிதாவையும் குமாரனையும் வெளிப்படுத்துவதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். தேவன் நம்மளை சூஸ் பண்ணியிருக்கிறார். எத்தனை பேர் புரியுது? ஆமாம், உங்க மூலமாக தான் இந்த நல்ல அப்பா அப்படியே உலகம் எங்கிலும் ஸ்ப்ரெட் ஆகணும். எப்படி ஏசப்பா மூலமாக கிறிஸ்தவர்களான நமக்கு பிதாவை தெரியுமோ, இனி நம்ம மூலமாக புறஜாதிகளும் இயேசு கிறிஸ்துவையும் பிதாவாகிய தேவனும் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையும் அறிந்து கொள்வார்கள். அதுக்கு தான் தேவன் நம்மளை சூஸ் பண்ணியிருக்கிறார். அதனால தான் நீங்களும் நானும் தேவன் தங்குகிற ஆலயமாய் இருக்கிறோம். புரியுதுங்களா? ஓகே.